Hi friends, welcome to Makisa Vlogs. Makisa Vlogs subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குலதெய்வம் கோயிலில் பொங்கல் வைக்க போகிறோம். இது வந்து பொங்கல் முடிஞ்சு எட்டாம் பொங்கல் அன்றைக்கி தான் நம்ம கோயில் பொங்கல் வைக்கும், செவ்வாய்க்கிழமை. அதுக்கு பொங்கல் பானை எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். பொங்கல் பானையில் பூவெல்லாம் கட்டி மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கோம். இது சாயந்தரம் ஒரு 4 மணி போல் தான் கோயிலுக்கே போனோம். போய் ஃபஸ்ட்டு எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். பானையில் குங்குமம் எல்லாம் வைக்க ஒரு மணி நேரம் ஆயிரும் போல். பொறுமையாக வச்சுக்கிட்டு இருக்கேன். எல்லாம் வச்சு முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பொங்க வைக்கிறது வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டு இருக்கோம். காற்று செம்ம காற்று அடிக்குது. காற்று அடிக்கிறதுனால தீ கொஞ்சம் ஃபஸ்ட்டு பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் இதாக இருந்தது. அப்புறம் எப்படியோ பொடி பொடி விறகா வச்சு பற்ற வச்சாச்சு. இது பூரா கோயில் பொங்கல் அன்றைக்கி எல்லாம் பொங்கல் வச்சுருந்தாங்க. நம்ம அன்றைக்கி போக முடியல, அதனால் எட்டாம் பொங்கல் அன்றைக்கி பொங்கல் வைக்கிறோம். காற்று சரியான காற்று. தீ வச்சோடனே குச்சி குச்சி விறகா பிறக்கி வச்சோம். விறகு எல்லாமே அங்கே கிடந்துச்சு. அப்படியே எடுத்து எடுத்து ஈஸியாக வச்சு. நாங்கள் மட்டும்தான் பொங்கல் வைக்க வந்திருந்தோம். பாப்பாவோட்ட எல்லாம் ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு நேராக கோயிலுக்கு வந்துருங்கன்னு சொல்லிட்டோம். அவள் வந்து குளிச்சு கிளம்பி வருவாங்க. நாங்கள் அதுக்குள்ளேயும் எல்லாமே பொங்கல் வைக்க ஏற்பாடு பண்ணிகிட்டு இருந்தோம். பொங்கல் வைக்க ஆள் மாற்றி மாற்றி தீ போட்டுக்கிட்டே இருந்தோம். காற்று என்ன ரொம்ப அடிச்சது, அதனால் செங்கலை தூக்கி சுற்றி வச்சு பொங்கல் வச்சுக்கிட்டு இருந்தோம். இது பைக்கில் எங்கள் மாரிசரி அக்கா வர்றாங்க. அது சாமி கும்பிட்றதுக்காண்டி இன்றைக்கி வந்திருந்தாங்க. தேங்காய் பழம் உடச்சி சாமி கும்பிட. அதனால் எல்லோரும் சேர்ந்து பொங்கல் வச்சுக்கிட்டு இருந்தோம். விறகெல்லாம் சுற்றி சுற்றி பிறக்கி இப்போ எப்படியோ வச்சாச்சு. காற்று தான் ஃப்ரெண்ட்ஸ், சரியான காற்று அடிக்கிறனால தீ எரியதுக்கு தான் ரொம்ப நேரம் ஆயிட்டு. நாங்களும் சுற்றி சுற்றி தீ விறகு போட்டுக்கிட்டே இருந்தோம். அது காற்று எல்லா சைடும் அடிக்கிறதுனால தீ அங்கிட்டு இங்கிட்டு எரிஞ்சதுனால சீக்கிரம் பானை சூடாகலை. நாங்கள் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டு இருந்தோம். இந்த அக்காவோட பொடுசுகள்லாம் விளாண்டுட்டு இருந்தாங்க. எங்களுக்கு விறகு எடுத்து கொடுத்துட்டு அவள் ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் அப்படியே பேசிகிட்டே பொங்கல் வச்சிட்ருக்கோம். இது வந்து நம்ம குலதெய்வம் கோயில் ஃப்ரெண்ட்ஸ், மாலக்காரியம்மன். இதுக்கு மொதல் வாரம் தான் நம்ம கோயிலில் வீரபத்திரர் கோயில் திருவிழா நடந்துச்சு. அந்த வீடியோவும் போட்டிருப்போம், பார்க்காதவங்க பாருங்கள். இது வந்து மாலக்காரியம்மன். பொங்கல் பொங்கிருச்சு, நான் அரிசி போட்டோம். அரிசியெல்லாம் போட்டாச்சு.
போடு, இன்னும் ரெண்டு தடவை போட்டுரு.
யாரும் நீங்க போட முடியாதே.
அந்த கரண்டி எட்டுவாங்க. தண்ணி மோக்கணும்ல.
அப்புறம் அமைச்சு விட்டுட்டா.
பொங்குனா அமர்த்தா.
குழவை போட தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி அந்த அக்கா கொஞ்சம் கொஞ்சம் போட்டாங்க. குழவை போட்டு இப்போ தண்ணியை மொந்துட்டு தண்ணி கொஞ்சம் குறைச்சிட்டு இப்போ அரிசியை போட்டோம். அரிசி போட்டால் கொஞ்சம் சீக்கிரத்தில் வச்சிட்டோம். ரெண்டு பேரும் தான் பொங்கல் வைக்கிறதுக்கு தீயை போட்டுக்கிட்டு இருந்தோம். புகை வேறு, சரியான புகை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கோயிலுக்கு வந்து இந்த கோயிலுக்கு வந்து பூ வைக்கக்கூடாது, புது ட்ரெஸ் எதுவுமே போடக்கூடாது. அப்படி தான் சாமி கும்பிடுவோம். பூ வந்து மல்லிகைப்பூ மட்டும்தான் சாமிக்கு போடுவோம். வேறு கலர் பூ சேர்ந்தது எதுவுமே போடக்கூடாது இந்த கோயிலுக்கு வந்து. இது வந்து ஒரு பெண் தெய்வம். அதனால் புது ட்ரெஸ்ஸு பூ பொட்டு எதுவுமே வைக்க மாட்டோம்.
இப்போ பொங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அரிசி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதான் நாங்கள் கும்பிடுற குலதெய்வம் வீரபத்திர சாமி கோயில். இது ஸ்ரீ மாலக்காரியம்மன் கோயில். இங்கே தான் பொங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க.
அந்த கோயில் படம் வந்து முடிஞ்சிச்சு மொதல் வாரம்.
இப்போ வந்து பொங்கலுக்கு தீ போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ தீ போட்டுக்கிட்டு இருக்கு. தீ போட முடியல, ஒரே புகை. பொடுசுக்கு அப்புறம் பொங்கல் ரெடியாகுமா என்னன்னு பார்த்துட்ருக்காரு.
இந்தா சொல்லு சொல்லு அப்ப நல்லா சொல்லு.
பொங்கல் நல்லா வெந்துகிட்டு இருக்கு. அதுக்குள்ளேயும் அங்கே அந்த கோயிலுக்கு சாமி கும்பிட போகிறாங்க. பொடுசு எல்லாம் மணி அடித்து விளாண்டுட்டு இருக்காங்க. நம்ம மண்டபம் எல்லாம் உடச்சிக்கிட்டு இருக்காங்க நம்ம சித்தப்பா. இது எங்கள் ஆச்சி. அது சாமி கும்பிடக்காண்டி வர சொல்லியிருந்தோம், அதனால் வந்திருக்காங்க. நடந்து வந்திருக்காங்க கோயிலுக்கு. நம்ம கோயில் வந்து காட்டுக்குள்ளே ரொம்ப தூரம் போகணும் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே தான் இருக்குது. நாங்கள் முன்னாடியே பொங்கல் வைக்க வந்துட்டோம். ஆச்சி நடந்துட்டு வந்திருக்காங்க. மண்டபம் போட்டுக்கிட்டு இருக்கோம். பொடுசு பொடுசாக நொறுக்கி போட்டுக்கிட்டு இருக்கோம், சீக்கிரம் ரெடியாகும்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் தனியாக வச்சுக்கிட்டு இருக்கோம் கோயிலில். எனக்கு பொங்கல் அன்றைக்கி கோயில் கும்பிட்ற அன்றைக்கி போக முடியல, அதனால தான் எட்டாம் பொங்கல் அன்றைக்கி வச்சுருவோம்னு சொல்லி போய் வச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த ஆச்சி அந்த அக்கா எல்லாம் சொன்னால் இப்படி செய்யணுன்ட்டு அது மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கோம். பொங்கல் வச்சுட்டு ரெடி ஆயிடுச்சு என்னன்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க அஜய் எல்லாம். இது வந்து அந்த அக்காவோட பசங்க.
Hi friends, welcome to Makisa Vlogs. Makisa Vlogsக்கு subscribe பண்ணிருங்க. இப்போ நம்ம கோவில் பொங்கலுக்கு பொங்கல் வச்சுட்டு இருக்கோம். இது நம்ம குலதெய்வம் கோவில் மாலக்காரி கோயிலில் பொங்கல் வச்சுட்டு இருக்கோம்.
தம்பி.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சாமி படக்கெல்லாம் ஏற்பாடு ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். பொங்கல் வச்சு முடிச்சாச்சு. இது வந்து முத்துமாரியாச்சி, அந்த அக்காவோட அம்மா. சாமி படையெல்லாம் வந்தோம். இப்போ தேங்காயில் உடச்சிக்கிறதுக்கு எல்லாம் சித்தப்பா எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்மளாம் வெளியே வச்சு தான் தேங்காயில் உடைக்க போகிறோம். இது வீரபத்திரர் கோயில் ஃப்ரெண்ட்ஸ். இது ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. வீரபத்திரர், கருப்பசாமி, ராசாத்தி அம்மன், எல்லா சாமியும் இருக்குது இதில். அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு வராங்க. இப்போ தேங்காய் பழமெல்லாம் உடச்சாச்சு. உடச்சி சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம். சித்தப்பா தான் தேங்காய் பழம்லாம் உடைக்காரு. நம்ம வெளியே வச்சு அப்படியே உடச்சி சாமி கும்பிட்டு போகிறோம். பத்தி பற்ற வச்சிட்ருக்கோம். அது காற்றடிக்கிறதுனால எரிய மாட்டேங்குது. அதனால தான் பத்தி பற்ற வச்சிட்ருக்காங்க. சின்ன கோயில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கோயில். ஆனால் ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
கரெக்டாக இருந்துச்சா?
இன்னும் பத்தி பற்ற வச்சிக்கிட்டு இருக்காங்க.
அம்மா, பத்தி ஒருத்தர் எடுக்கவா? ஓட்டாதா? ஓட்டாக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
நீ வீடியோ எடுக்க குறைச்சலாம்.
ஆமாம்.
கலவரத்தை போடு.
ஆ, சீனா.
அவன் சாயங்காலம் பொங்கல் வைக்கிறது, காலையில் பொங்கல் வைக்கிறது.
கத்தி கொண்டா, ஏவே. கத்தி கொண்டா.
சும்மா அப்படியே போகுது.
அங்கிட்டு போட மாட்டே மாட்டேன். கழுத்தெல்லாம் கம்மி போட்டு ஏய் போட்டாங்க எடுக்கணும். அம்மா இது, அம்மா இது தண்ணி பிடிக்கணும். அஜய். அஜய், அஜய்.
தண்ணி எடுத்துட்டியோ?
ம். அஜய். போலான்ட்டு. இந்தாடாங்க டா போட்டு பேசுகிறான். எல்லாருமா யாருமா? அஜய் போய் நில்லுடா.
ஏய், என்ன? எல்லாம் சாமி கும்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அஜய் வந்து பச்சி போடுறதுக்கு வாழைக்காய் நறுக்கிட்டு இருக்கான். அவன் எப்படி விளாண்டுட்டு இருக்கான்னு பாருங்க. இப்போ எல்லாம் வச்சு முடிச்சுட்டு பொங்கல்லாம் வச்சாச்சு. இப்போ எல்லாருக்கும் அங்கேயே இலையெல்லாம் வச்சு சாப்பாடு வச்சாச்சு. பொங்கல் சாப்பிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு அப்படி வந்தாங்களா, அதனால் வயிறு பசி ஆகிட்டு எல்லாம் கோயில்லையும் வச்சு பொங்கல் நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
இசானா கொஞ்சம் வழி
நல்லா ஜாலியாக அவங்க மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஒரு நிக்கிறேன்.
ஏவ இங்க ஒரு.
பொங்கல்லாம் சாப்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். எல்லாம் அப்படியே சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மைசா விளாக்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.